உப்பு என்பது மகாலட்சுமியின் ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. அதனால்தான் உப்புக்கு கொடுக்கும் மரியாதை மகாலட்சுமிக்கு கொடுக்கும் மரியாதையுடன் சமமானது. வீட்டு சமையலறையில் உப்பு ஜாடியை எப்படி வைக்க வேண்டும், பக்கத்தில் என்ன வைக்க வேண்டும் என்பதையும் பலருக்கும் தெரியாது. இதை தெளிவாக பார்க்கலாம். கல்லுப்பு குறையாமல் இருந்தாலே சுபிட்சம் நிலைக்கும். சாஸ்திரமும் அறிவியலும் இதை ஒத்துக்கொள்கின்றன. கல்லுப்பை பயன்படுத்தினால் ஆரோக்கியம் சிறக்கும். முன்னோர்கள் அடுப்பின் வலப்பக்கத்தில் கல்லுப்பு ஜாடியை வைத்தார்கள். அடுப்பு கிழக்கை நோக்கி இருக்க வேண்டும். காலை சூரிய ஒளி அடுப்பின் மீது விழ வேண்டும். இதுவே செல்வம். பிளாஸ்டிக் அல்லது சில்வர் டப்பா வேண்டாம், பீங்கான் அல்லது கண்ணாடி பாத்திரம் சிறந்தது. ஜாடி வைக்கும் முன் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து வையுங்கள். இதனால் ஆதார சக்தி நிலை பெறும். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் சிறப்பு உப்பு குறையாமல் முன்னதாகவே நிரப்பிக் கொள்ள வேண்டும். ஜாடியை சுத்தம் செய்ய வேண்டிய நாட்கள் புதன், வியாழன், ஞாயிறு. ஆனால் வெள்ளிக்கிழமையில் சுத்தம் செய்யக்கூடாது. அன்றே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நிரப்பும் போது ஐ ரூபாய் நாணயம் சேர்த்தால் சிறப்பு. சமையல் எண்ணெய் எந்த வகை ஆனாலும் ஜாடிக்கு பக்கத்தில் வைக்க வேண்டும். உப்பு எண்ணெய் பிரிந்தால் கணவன் மனைவி சண்டை வரும். இரண்டையும் பக்கத்தில் சேர்த்தால் அமைதி, அன்பு, செல்வம் நிலைக்கும். கடன் பிரச்சனையோ முன்னேற்றம் இன்மையோ இருந்தால் கல்லுப்பு பரிகாரம் செய்யலாம். இது மகாலட்சுமிக்கு பிடித்த பொருள். இயற்கையான கல்லுப்பை கண்ணாடி பவுலில் வைத்து ஐந்து அல்லது ஏழு கிராம்பு சேர்க்கவும். கிராம்பு மகாலட்சுமிக்கு பிடித்த வாசனை பொருள். முழுமையான கிராம்பு தான் பயன்படுத்த வேண்டும். ஒற்றை எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். கிராம்பை கிளாக்வைஸ் முறையில் வைத்து மொட்டு ஒரே திசையில் இருக்க வேண்டும். கல்லுப்பு நெகட்டிவ் சக்தியை இழுக்கும், கிராம்பு பாசிட்டிவ் சக்தியை உறிஞ்சும். இதனால் சண்டை, கடன், மன அமைதி இல்லாமை மெல்ல அகலும். ஒவ்வொரு அறையின் நான்கு மூலையிலும் இந்த பரிகாரத்தை வையுங்கள். முக்கிய கதவின் பின்புறத்திலும் வைக்கலாம். ஆனால் யாருக்கும் தெரியாமல் அடக்கமான இடத்தில் வையுங்கள். வெள்ளிக்கிழமை தொடங்கினால் சிறப்பு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கல்லுப்பையும் கிராம்பையும் மாற்ற வேண்டும். மூன்று மாதங்கள் தொடர்ந்து செய்தால் கண்கூடாக வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். தொழில் இடங்களிலும் வைக்கலாம். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். வருமானம் உயரும். பழைய கல்லுப்பை தண்ணீரில் கரைக்கவோ குப்பையில் போடவோ கூடாது. குளம், நதி, வாய்க்காலில் விட வேண்டும். அப்படி செய்தால் அது எடுத்த நெகட்டிவ் சக்தியோடு வெளியேறும். நம்பிக்கையோடு சுத்தமான மனத்தோடு இந்த பரிகாரத்தை செய்தால் மகாலட்சுமி உங்கள் வாழ்க்கையில் செல்வம், அமைதி, சுபிட்சம், அன்பு அனைத்தையும் வழங்குவாள். இந்த எளிமையான பரிகாரம் உங்கள் வீடு, தொழில் இரண்டையும் வளமையோடு வளரச் செய்யும். வாழ்வில் வளமாக வாழுங்கள்.